வெளியில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு சுட சுட ஏதாச்சும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல, அதனால தான் எதனா செய்யலான்ட்டு வந்தேன். வீட்டில் ஏற்கனவே கேழ்வரகு மாவு இருந்துச்சு. சரி, கேழ்வரகு அடை செய்யலான்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு மாவு போட்டுட்டு ஒரு 2 மூடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் திருவி எடுக்க டைம் ஆகும், அதனால் நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதில் வெல்லமும் போட்டு செய்யலாம், நம்ம சர்க்கரையும் போட்டு செய்யலாம். எனக்கு வெல்லம் போட்டால் ரொம்பவே பிடிக்கும். அதனால் வெல்லத்தை காசி அதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி, வெல்லம் கட்டி கட்டியாக போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன கட்டியாக போட்டுக்கோங்க. அது வந்து அந்த எண்ணெயில் பொரிஞ்சு இருக்கும் போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் அந்த இடம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு 2 உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா காஞ்சதுமே அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அந்த உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருண்டையை எடுத்து தோசைக்கல்லில் வச்சு கையாலேயே நல்லா அதை அழுத்தி விடணும். நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வர மாதிரி அழுத்தி விட்டுக்கணும். நான் இதை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது வெளியில் செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்தது. செஞ்சு முடிக்கும் போது லைட்டாக தான் தூருச்சு. அதுக்கப்புறமா மேகமும் கலைஞ்சு போயிடுச்சு. இந்த அடை ஒரு பக்கம் நல்லா வெந்ததுமே அடுத்த பக்கம் திருப்பி போட்டணும். என்னோடய சன் வந்து அம்மா நான் திருப்பி போடுறேன் திருப்பி போடுறேன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவங்க திருப்பி போட்டால் உடஞ்சிட போதுன்ட்டு நானே திருப்பி போட்டுட்டேன். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த கல்லில் சுட சுட இருக்க அந்த அடையை கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு வெந்துருச்சான்னு பார்த்தேன், வெந்துடுச்சு. ஓகே, இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற அந்த உருண்டையும் செஞ்சிடலான்ட்டு மறுபடியும் அதே தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அந்த உருண்டையை வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வர மாதிரி அழுத்தி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு செஞ்சதை எடுத்துகிட்டு போயிட்டு என்னோடய சன் கிட்டே கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த அடை ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு அடை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துருந்ததுக்கு thank you.